அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, புரட்டாசி மாத பலன்கள். கடகராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். இந்த புரட்டாசி மாதம் இத்தனை நாளாக நம்ம கடகராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், மெயினாக ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. மனசு வந்து ரொம்ப ஒரு வருத்தமாக இருக்கும், ஒரு நெருடலாக இருக்கும், ஒரு டிப்ரெஷனாக இருக்கும், ஒரு கஷ்டமாக இருந்திருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு வெறுப்பாக இருந்திருக்கும். நமக்கு எதுவுமே நடக்கலையே, நம்ம எப்படியெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், நம்ம எப்படியெல்லாம் செயல்படணும்னு நினைக்கிறோம், நமக்கு எதுவுமே நடக்கலையே அப்படிங்கிற ஒரு வெறுப்புக்குள் கூட இருக்க வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடிய கடகராசி அன்பர்களே, குறிப்பா கலைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஏன்னா கடகராசியில நிறைய திரைத்துறையை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், நாடக சின்ன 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 திரையை சார்ந்தவர்கள், கலைத்துறை, அதே போல பெரிய அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் கழக கட்சியில் இருக்கக்கூடியவங்க, பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, பதவியில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் தலைவர்கள், அதே போல வியாபார பெருமக்கள், பிஸ்னஸ் சென்டர்ஸ் அதை வச்சு நடத்தக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஏழை விவசாயிகள் முதல் நீங்கள் யாராக இருந்தாலும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடக ராசி அன்பர்களை, இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். பெரிய உயிர் போற விஷயமா இருந்தாலும் இந்த மாசம் நாம் இது கட்டியே ஆகணும், காப்பாத்தியே ஆகணும் சாமி, அந்த மாதிரிலாம் ஒரு கமிட்மெண்ட்ல நீங்கள் இருப்பீர்களே. ஆனாலும் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் முதல் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு சார். இது நாள் வரையில் உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி, தொழில் ஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் 3ஆம் இடத்துல உட்கார்ந்தாரு. அதுவும் யாருங்க, அங்க யாரு இருக்காங்க? புதனுடைய வீட்டில் அமைந்த செவ்வாய். நான் ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், புதனும் செவ்வாயும் யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அவங்க நிரந்தரமான கடனாளியாக அல்லது நிரந்தரமான ஒரு கவலைப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது வந்து ஒரு ரூல், விதி. இது எந்த புஸ்தகத்திலையும் இருக்காது, அனுபவ ரீதியில தான் நம்ம பார்க்க முடியும். 2000 ஜாதகம் 3000 ஜாதகம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து அந்த வலியும் வேதனையும் நமக்கு தெரியும்.
அப்போ கடகராசி என்பர்களே, 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 5, 10 கூடிய செவ்வாய் 3ஆம் இடத்தில் அமைந்திருந்தார். இந்த புரட்டாசி மாதம் அந்த செவ்வாய் 10ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி எங்க வராருங்க? 4ஆம் இடத்துக்கு, கடகத்துக்கு 4ஆம் இடத்துக்கு துலாம் ராசிக்கு வந்து விடுகிறார். அப்போ இத்தனை நாட்களாக ஒரு 2 மாசமா 3 மாசமா இப்ப நிறைய நான் அதையே கலைத்துறை சினிமா துறைன்னு சொன்னாக்கா, ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஹீரோ ஒரு 3-4 படங்கள் பண்ணிட்டாரு, எதுவுமே அவருக்கு சக்சஸ் ஆகலை. முதல் படம் மட்டும் கொஞ்சம் நல்லா போச்சு, முதல் படம் மட்டும் கொஞ்சம் நல்லா போச்சு. அடுத்த அடுத்த 2-3 படங்கள் பண்ணாங்க, எதுவுமே சரியா போகலை. இப்போ ஒரு படம் பண்ணாங்க, அதுவும் சரியா ஃப்ளாப். அப்போ அவங்க நம்ம கிட்ட வராங்க. அவங்க மாமா, அந்த அந்த தாய் மாமா நம்ம கிட்ட வந்தார். அந்த சினிமா துறை அவங்க தாய் மாமா நம்ம கிட்ட வராங்க. அவர் தான் பொண்ணு கொடுக்குறாரு. சரி, இதில் கொண்டு போயிடலாமா? அவங்க வந்து பெரிய ஒரு நாயுடு ஃபேமிலி அவங்க. ஸோ இது வந்து இப்படியே கொண்டு போகலாமா, இல்லை வந்து அவன் மருமகனை வேற ஏதாவது லைனுக்கு கொண்டு வந்துடலாமா, படித்த படிப்பு சம்பந்தமாக கொண்டு வந்துடலாமா? ஏன்னா அவர் வந்து IPS முடிச்சிருக்கிறார், ஆனாலும் சினிமா துறையில் ஒரு ஆர்வம். அப்போ இது போல கடகராசி என்பர்களே, நீங்க படித்த படிப்புக்கும் டைவர்ஷன் ஆயிருப்பீங்க. உங்க பையனாக இருக்கலாம், உங்க கணவராக இருக்கலாம், உங்க பொண்ணாக இருக்கலாம், உங்க மனைவியாக இருக்கலாம், உங்க பிள்ளைகளாக இருக்கலாம். படித்த படிப்பு ஒன்றாகவும் டைவர்ட் ஆகிட்டு இருப்பாங்க. பிஇ படித்தா சாமி கடைசியில் நான் போய் ஆர்கிடெக்ட் பண்ணுறேன்னு பண்ணான், கேட் பண்ணுறேன்னு பண்ணுறாங்க, பசங்களோடு சேர்ந்து ஏதோ பண்ணுறேன்னு பண்ணுறான், கடை வைக்கிறேன்னா டீ கடை வைக்கிறேன்னா ஹோட்டல் வைக்கிறேன்றான், பண்ணைகள்லாம் வைக்கிறேன்னு சொல்கிறான். இது போல கடகராசி என்பர்கள் டைவர்ட் ஆயிடுவாங்க. அப்போ உங்களுடைய வெற்றிக்கு இதெல்லாம் இந்த சூட்சமங்கள்லாம் முக்கியம். இதெல்லாம் ஜாதகத்தில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியம். இதெல்லாம் நேரில் அப்பாயின்மெண்ட் பார்க்கும்போது தான் உங்களுடைய அங்க லட்சணங்கள், முக லட்சணங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது தான் இதுக்கு சொல்யூஷன் சொல்ல முடியும். ரொம்ப எளிமையாக சொல்யூஷன் சொல்லிடலாம். ஏன்னா சிறு வயசு, ஃபியூச்சர் இருக்கு. 50 ஆண்டு காலம் அவன் கொடிகட்டி வாழ்ந்தாகணும், பறந்து வாழ்ந்தாகணும். இனிமேதான் திருமணம் நடக்கணும், கல்யாண குழந்தை பிறக்கணும். அது எல்லாம் செட்டில் ஆக இருந்தாலுமே கூட அவங்கள அந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு இன்கம் வேண்டும். அப்ப இப்படியெல்லாம் கமிட்மெண்ட்ல இருக்கக்கூடிய எனதருமை கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும், அது பொருள் கஷ்டமா இருக்கலாம், பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், அல்லது குடும்பத்துல வரக்கூடிய கஷ்டங்கள், கணவன் மனைவியிடையே வரக்கூடிய கஷ்டங்களாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவி பிள்ளைகள் பெற்றோர்கள் உடம்பு சரியில்லாம போறது, ஹெல்த் இஷ்யூஸ், ஆரோக்கிய குறைவுகள். நல்லா இருந்தார் சாமி, திடீர்னு இப்படி ஆயிட்டாருன்னு ஓன்னு அழறாங்க. ஒரு அம்மா கதறி அழறாங்க, எப்படியாவது எங்க வீட்டுக்கார காப்பாத்துங்க சாமி, அவர் தான் சாமி எங்களுக்கு ஆணி வேறு. அதே போல மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போறது. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிங்கப்பூர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க கீழே விழுந்துடுறாங்க, ஆக்சிடென்ட், விபத்துக்கள், சிறு சிறு விபத்துக்கள் இதெல்லாம் ஏற்பட்டுதா, ஃப்ராக்சர் ஆகிறது, காலில் கட்டு போடுறது, சிறு சிறு விபத்துக்கள், அடிபடுவது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஏன்னா கடகராசிக்கு நேரம் சரியில்லைங்கிறத எந்த அளவுக்கு நாம் அதை டீப்பாக அனலைஸ் பண்ணி சொல்ல முடியுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உடம்பு சரியில்லாமல் போகிறது, சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவது, சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வீட்டுக்குள்ளேயே கூட இருக்கலாம், கீழே வந்திருக்கலாம், ஃபயர் ஆக்சிடென்ட்டாக இருக்கலாம். ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால், சின்ன குழந்தைங்களாக இருக்கலாம், திடீர்னு ஏற்பட்டிருக்கும் 2 மாசத்துல, ஜூன் ஜூலை அல்லது ஜூலை ஆகஸ்ட். அப்ப திடீர்னு அந்த மாதிரி ஏற்பட்டதுங்களா? இதெல்லாம் தான் அந்த கிரகம் எப்படி சொல்றோம், அவ்வளோ கரெக்டாக எப்படி சாமி சொல்றீங்க, நேரில் பார்த்த மாதிரி சொல்றீங்க. நான் ஒன்றும் அறிவாளி கிடையாதுங்க, புத்திசாலி கிடையாதுங்க. கிரகம் சொல்லுது, காம்பினேஷன்ஸ் இவ்வளோதான். அப்போ அந்த செவ்வாய் போயிட்டு உங்க 10ஆம் அதிபதி 5, 10 கூடிய செவ்வாய் 3ஆம் இடத்திலிருந்து வீண் விரயங்களை ஏற்படுத்தி இருப்பார், வீண் கலகங்களை உண்டு செய்திருப்பார், குடும்பத்துல கலகம். அப்போ ஆயுள் ஆரோக்கியம் சிறப்பா இருந்தது, விபத்துக்கள் இல்லை, நல்லா தெம்பா இருந்ததுன்னா குடும்பத்துல கலகம். மெயினா உடல்நிலை ஆரோக்கியம், வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துதான் பாருங்க, ஜாண்டிஸ் வந்துதான் பாருங்க, செரிமான கோளாறு வந்துதான் பாருங்க, புரியுதா? அப்படி இல்லைனாக்கா கலகங்கள், மனக்குழப்பம், வேலை செய்யற இடங்கள்ல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல கலகங்கள் ஏற்பட்டிருக்கும். குறிப்பா அக்கம் பக்கத்துல குடியிருக்கவங்கள்ட்ட, இல்லை பக்கத்து இடத்துக்காரங்கள்ட்ட போட்டி பொறாமைகள், திருஷ்டிகள், அது வியாபாரமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், குடியிருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கலாம். நம்ம நிறைய பார்க்குறோம். அல்லது நிலத்துக்காரங்களாக இருப்பாங்க, பக்கத்து இடத்துக்காரங்களாக இருப்பாங்க. அபகரிக்கணும்னு நினைப்பாங்க, கொஞ்சம் தள்ளி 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 வந்துடுவாங்க, அபகரிக்கணும்னு பார்ப்பாங்க. அப்ப அப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது செய்வினை கோளாறுகள் உங்களுக்கு தெரியாது, இது ஏன் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. அது மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள் இவையெல்லாம் கூட இருக்குமே. ஆனால் எல்லாம் வாராகி பூஜை உங்களுக்கு கை கொடுக்கும். வாராகி காப்பாற்றுவாள். அம்பாள்கிட்ட போயிட்டு எனக்கு அம்மா எனக்கு ஒரு ஆபத்து, என்னை காப்பாத்துங்கன்னு அம்பாள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அம்பாள் உங்களை பரிபூரணமாக காப்பாற்றுவாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. கடகராசி என்பவர்களை இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உங்க பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.